ஹாய், என் பேர் மிருத்திகா ஸ்ரீ. நான் ஸ்ப்ரிங் டே ஸ்கூலில் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் 4 இயர்ஸாக பாட்டு கற்றுனுக்கேன். ஸோ எனக்கு சின்ன வயசுலேருந்தே பாட்டு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் உங்களுக்கு வந்து ஒரு பாட்டு பாட போகிறேன். உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன்னுயரம், எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும். உண்மை வழி நீ நடந்தே போவதுதான் வாழ்வின் அறம். அன்பின் கொடியேற்றி வைக்க துணை சேரும் கோடிக்கரம். தேடல்லாத உயிருண்டோ சொல்லம்மா, எல்லாம் உன்னுள்ளே அதை தேடு கண்ணம்மா. ஆ, ஆ, மண்ணிலே ஈரம் உண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கை தாங்க ஜீவன் உண்டு.